ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவராமனை வந்து நம்ம மாயாவும் ஜானகியும் சேர்ந்து அந்த சேரில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம புவனேஸ்வரி வந்து பேசி முடித்தோன்னே வந்து இன்றைக்கி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரப்போகுது. நம்ம எல்லாத்துக்கும் வந்து பேப்பர் மூலமாக தான் வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அதிகாரிங்களுக்குலேருந்து எல்லாருக்கும் வழக்கறிஞரை வர சொல்லிடுறாங்க. சரிம்மா ஃபோன் பண்ணிட்டேன், அடுத்தது யாரை வர சொல்லணும்? போட்டியை நடத்துகிறவங்க இருக்காங்கல்ல, கலெக்டர் கீழே இருக்கிற டீம், அவங்கலேருந்து எல்லாரையும் வந்து கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஊரில் வந்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து ரகுராம் வந்து உட்கார்றதுல பிடித்தமே இல்லை. என்னை வந்து ஒரு மனதாக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தான் வந்து பேப்பர் ரீதியாக எல்லாமே வந்து எனக்கு கிறிஸ்டல் கிளியராக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரிங்க இது எல்லாம் உண்மை தானே, உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தானங்க நாங்கள் இது மாதிரி சொல்ல முடியும். ரகுராமுக்கு இத்தனை வருஷம் மரியாதை இருந்திருக்கு. ரகுராம் ஏன் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காருன்னா என்னக்கா விழுந்து விட்டு கொடுத்துட்டாரு. ஏன்னா அவங்க மேலே ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து சொன்னனால விலகிட்டாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து அந்த சேரில் உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டாங்க. அவங்களுக்காக தான் நான் இது மாதிரி பண்ணுறேன். எது செஞ்சாலும் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரி சூப்பர் மேடம், நீங்கள் இவ்வளோ சூப்பராக வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க. மாயாவும் அப்படி ஜானகி என்ன பேசிடுவாங்க, ஒன்றும் பேச மாட்டாங்க. கொஞ்சம் நாலஞ்சு பேரை வந்து சப்போர்ட்டிவாக வந்து பேச சொல்லுவாங்க. இந்த வாட்டி நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி வில்லன்கள்லாம் யோசிக்கிற மாதிரி தெரியுது. மாயாவும் நம்ம ஜானகி அம்மாவும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து புவனேஸ்வரி வந்து எல்லாம் வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த விஷயத்தில் நம்ம தோத்துறக்கூடாது, நம்ம கரெக்டாக வந்து மூவ் பண்ணணும். எப்படி மாயா எப்படி இதை தடுத்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னு சொல்லும்போது முடியும், முடியாமல் எதுவுமே இல்லை, முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு சைலண்ட்டாக வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சூப்பர் மாயா, இதை நான் யோசிக்கவே இல்லை. உன்னால் நிச்சயம் இந்த குடும்பத்துக்கு எப்போதும் கௌரவம் மட்டும்தான் நிற்கும். இந்த வாட்டியும் புவனேஸ்வரி வந்து அசிங்கப்பட்டு நிற்க போகிறா அப்படின்னு சொல்லி மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜானகியும் அந்த இடத்துல மாயாவும். இது தெரியாமல் வந்து எல்லாரும் வந்து அந்த சேர் பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த அதிகாரி வரத்துக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க போல இருக்குது. எப்போ தான் மணி ஒம்பது ஆகும்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேனே, அவங்க வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க முன்னாடி இந்த சேரில் வந்து நான் கம்பீரமாக மாசாக வந்து உட்கார போகிறத நினச்சாலே எனக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த யாரும் வராதப்ப அந்த சேரை வந்து அப்படியே தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம புவனேஸ்வரி ரகுராம் வந்து ஏன் முன்னாடி நிற்க போகிறாங்க, ரகுராமையும் கூப்பிட்டுருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது நாலஞ்சு பேர் வந்து ரகுராம் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. இது மாதிரி புவனேஸ்வரி அம்மா வந்து அந்த சேரில் வந்து உட்கார போகிறாங்க. இதில் எங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து விலகிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க. அதனால தான் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்து ஒருத்தர் வந்து இருக்கணும் இல்லையா, அதனால தான் நாங்கள் இது மாதிரி ஒரு மனதாக வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து வந்துருங்கிற மாதிரி ரகுராம் வீட்டில் வந்து சொல்கிறாங்க. பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன ரகுராம் பேசுகிற, புவனேஸ்வரி அநியாயமாக அங்கே வந்து உட்கார வச்சுட்டியே, அது நம்ம குடும்பத்தில் உட்கார்றவங்க வேண்டிய இடம்ப்பா, நீ என்னப்பா இப்படி விட்டு கொடுத்துட்ட, அந்த இடம் எங்கேயும் போக போகிறது இல்லைம்மா, நம்ம மேலே வந்து எந்த விதமான தப்பு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமேட்டு நிரூபித்து காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்துக்கு நான் என்னால் எந்த விதமான கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுமா, அதுக்காக தான் இந்த மாதிரி முடிவு எடுத்தாங்கிற மாதிரி ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த சேரில் வந்து உட்கார போகிறாங்க போல இருக்கு. ரகுராம் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. மாயாலேருந்து எல்லாரும், ஜானகிலேருந்து. ஏங்க மாயாவும் ஜானகியும் வந்துட்டாலே எனக்கு கொஞ்சம் பட்டமாக இருக்குது. அவங்க என்ன ஏதாவது தடுப்பாங்கன்னு பார்த்தா அமைதியாக தான் இருக்காங்க. அதிகாரியும் வந்துடுறாங்க. சுற்றி எல்லாரும் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாரும் வந்தாச்சுல, இப்போ நான் வந்து கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. முதல்ல உட்காந்துருங்க, உட்காந்துட்டு கையெழுத்து போடலாங்கிற மாதிரி எல்லாரும் சொன்னோன்னே அந்த சேரில் வந்து உட்காரலான்னு சொல்லிட்டு உட்கார போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நிப்பாட்டுங்கிற மாதிரி நம்ம ஜானகி மாயாவும் மாசா வந்து கத்துறாங்க. என்னது இவ்வளோ நேரம் எதுவும் சொல்லலை? அதானே பார்த்தேன் ரகுராம், உன் குடும்பத்துலேருந்து ஏதாவது ஒன்று பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் முன்னாடி வந்து கண்ணா பின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம புவனேஸ்வரி முதல்ல இந்த இடத்துல உட்காரணும்னா அமைதியாக வந்து பேசணும். நீயே வந்து இப்படி ஆசைப்பட்டுட்டு இருக்க, அது வேற விஷயம்னு வச்சுக்க, உனக்கு கிடைக்காத விஷயத்துல நீ ஆசைப்பட்டுட்டு இருக்க எப்போதும் அப்படின்னு சொல்லி மாயா வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீ மாயா தெரிஞ்சுதான் பேசுறியா தெரியாமல் பேசுறியா? பொறுமையும் நிதானம் இல்லாத ஒருத்தி நீ இந்த சேரில் உட்காந்து என்ன செய்ய போற அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தீங்களா சம்மந்தம் இல்லாமையே வந்து பேசிக்கிட்டு இருக்கா, இவ்வளோ நேரம் எதுவும் சொல்லாமல் கரெக்டாக நான் உட்கார வேண்டிய நேரத்தில் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னொன்னே, இந்த சேருக்கு ஏற்றவங்க இருக்காங்க, அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரதான் போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரதான் போகிறாங்களா அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து புவனேஸ்வரி வந்து கத்துறாங்க. வரப்போகிறாங்க பாருங்கன்னொன்னே கார் வந்து மாசம் வந்து நிற்கிது. ஐயோ யார் வந்து இறங்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்தா சிவராமன் வந்து மாதம் வந்து பட்டு வெட்டி பட்டு சட்டை கட்டிட்டு ரகுராம் மாதிரி கம்பீரமாக வந்து நிற்கிறாங்க. மீசியெல்லாம் முறுக்கி வச்சுட்டு வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சிவராமனை பார்த்தோன்னே வந்து அப்படியே வந்து அசந்து போயிடுறாங்க. இவ்வளோ நேரம் வந்து புவனேஸ்வரிக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருந்த எல்லாரும் வந்து இப்போ இன்னொருத்தர் இருக்காரு, சிவராமன் இருக்காருன்னு தெரிஞ்சோன்னே அப்படியே வந்து சிவராமனுக்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏமா நீங்கள் உட்காரணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, அதே மாதிரி தான் சிவராமன் வந்து இருக்காப்ல, அந்த குடும்பத்தில் வந்து ரகுராம் பேரில் தான் வந்து தப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது சிவராமன் தானே எல்லாமே, சிவராமனுக்கு அடுத்தது மூணாவது தான் நீங்கள், சிவராமன் தான் உட்காரணுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல மாயா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. புவனேஸ்வரி எல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்தெல்லாம். நம்ம மாயா வந்து கேட்குறாங்க சிவராமன்ட்ட, பக்கத்தில் ஜானகி இருக்காங்க. சித்தப்பா நீங்கள் தான் நம்ம குடும்ப கௌரவத்தை வந்து காப்பாற்றணும், இது ரகசியமாகவே இருக்கட்டும், யாருக்கும் வந்து தெரியக்கூடாது, குறிப்பாக வந்து சித்தி கூட தெரியக்கூடாது, பார்வதி கூட தெரியக்கூடாது, பத்மாக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சிச்சுன்னா மகாலிங்கம் மூலியமாக எல்லாமே வந்து சதித்திட்டம் ஆகிடும். ஏ எப்படிம்மா நான் அந்த சேருக்கெலாம் நான் ஆசைப்படவே மாட்டேனேன்னு சொல்லி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. அண்ணன் வந்து முடியாதுன்ட்டாங்க. அண்ணன் முடியாத இடத்துல வந்து நீங்கள் தான் எல்லாமே வந்து செய்யணும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, நீங்கள் தானே அந்த சேரில் வந்து உட்காரணும், நியாயமாக பேசுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா வந்து சம்மதிக்க வைக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. அண்ணன் இருக்கும்போது என்னால் எப்படி உட்கார முடியும், அண்ணனுக்கு இப்போ அசிங்கப்படுத்துகிற மாதிரி புவனேஸ்வரி வந்து பேசிட்டு இது மாதிரி அவள் தந்திரமாக செய்யும்போது நீங்கள் புவனேஸ்வரியை அந்த இடத்துல வந்து உட்கார வைக்கக்கூடாது.
நீங்கள் புவனேஸ்வரிக்கு வந்து ஆப்பு வச்சிடணும், அதாவது அந்த சேரில் வந்து நீங்கள் தான் உட்காரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்றாங்க நம்ம புவனேஸ்வரி, மகாலிங்கம், பசுபதி. அவங்களுக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரியாமல் அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. திருப்பியும் நினச்சேன் மாயா தான் எப்போ பார்த்தாலும் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வந்து எதை என்ன செஞ்சு தடுக்கலான்னு யோசிக்கிறாங்க.